போன வீடியோல ப்ராடக்ட் பேஜோட முக்கியத்துவத்தை பத்தி நாம சொல்லியிருந்தோம். இந்த வீடியோல order management systems மற்றும் ஆர்டர் மேனேஜ்மெண்டின் சிறந்த நடைமுறைகள் பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஆன்லைன் விற்பனையில விற்பனையாளரோட பயணத்தின் ரொம்ப முக்கியமான உற்சாகமான பகுதிகளில் இது ஒண்ணு. அவங்க ஒரு தயாரிப்புக்கான ஆர்டரை எடுத்து சரியான நேரத்துல டெலிவரியை நிர்வகிக்கணும். பிறகு எந்த நிலையிலும் எழக்கூடிய சிக்கல்களை கையாள வேண்டிய பகுதி இது. ஆர்டர் மேனேஜ்மெண்ட் dashboard ல விற்பனையாளர்களுக்கான ஆர்டர் விசிபிலிட்டியுடன் இதை ஆரம்பிக்கலாம். விற்பனையாளர் ப்ராடக்டை ஒரு பையர் ஆர்டர் செஞ்ச பிறகு அந்த ஆர்டரை விற்பனையாளர் அக்செப்ட் செய்ய ஆர்டர் மேனேஜ்மெண்ட் dashboard ல செல்லருக்கு விசிபிளாக இருக்கணும். அப்பதான் செல்லரால ப்ராடக்டை டெஸ்பேச் செஞ்சு லாஜிஸ்டிக்ஸ் Seller நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் இல்ல ஆஃப் நெட்வொர்க் லாஜிஸ்டிக்ஸ் பார்ட்னர் கிட்ட டெலிவரிக்கு கொடுக்க முடியும். இதுக்காக Seller நெட்வொர்க் பார்ட்டிசிபெண்டா நீங்க விற்பனையாளருக்கு ஒரு ஆர்டர் மேனேஜ்மெண்ட் dashboard கொடுக்கணும். அங்கதான் அவங்க லைவ் ஆர்டர்களை கண்காணிக்கலாம், டிஸ்பேச் செய்ய தயார் அப்படின்னு குறிக்கலாம். டிஸ்பேச் ஆன பிறகு ஆர்டரை ஸ்டேட்டஸ்ல ட்ராக் செய்யலாம். உருவாக்கப்பட்ட ஆர்டர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்துல dashboard அடைய இரண்டு வழிகள் இருக்கு. இன்டர்னல் டெக் டீம் மூலமா இதை டெவலப் செய்யணும், அல்லது இன்டர்னல் டெக் டீம் திறன் அல்லது திறன் இடைவெளிகள் இருந்தா மூன்றாவது பார்ட்டி டெக்னிக்கல் சர்வீஸ் வழங்குநர்கள் மூலமா இதை மேம்படுத்தணும். அடுத்து நாம ஆர்டர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் திறன் வழிகாட்டுதல்களுக்கு வருவோம். விற்பனையாளர்களுக்கு நீங்க வழங்கிய ஆர்டர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்துல விற்பனையாளருக்கான பின்வரும் செயல்பாடுகள் இருக்கணும். Seller சரக்கு பிளேஸ் ஆகியிருக்கும் புது ஆர்டர்கள் எல்லாம் விசிபிளா இருக்கணும். புது ஆர்டர்கள் வந்தா விற்பனையாளர்களுக்கு ஆர்டர் dashboard ல ஒரு நோட்டிபிகேஷன் வருகிற வழிமுறை இருக்கணும். ஆர்டர் வந்ததிலிருந்து இறுதி டெலிவரி வரைக்கும் இருக்கும் எல்லா ஸ்டேட்டஸும் அப்டேட் செய்யப்படணும். ஆர்டர் பேக்கிங்கும் ப்ராசஸிங்கும் பிறகு சிஸ்டத்துல ஸ்டேஜ்களின் மாற்றம், இன்வாய்ஸ் மற்றும் லேபிள்களின் டவுன்லோட், ஒரு ஆர்டர் டிஸ்பேச் செய்யறதுக்கு முன் இன்வாய்ஸோட ஒரு காப்பி ஆர்டர் பேக்கேஜ் உள்ள இருக்கணும். பிறகு இன்னொரு காப்பி ஆர்டர் பேக்கேஜ் மேல ஸ்டிக்கரை ஒட்டி இருக்கணும். இந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே பிரிண்ட் செய்யற கேப்பபிலிட்டி மற்றும் அம்சம் அந்த dashboard ல இருக்கணும். இன் டிரான்சிட்டும் டெலிவரி செய்யப்பட்ட ஆர்டர்களையும் ட்ராக் செய்யணும். ஆர்டர் ஷிப்மெண்ட்டுக்கு பிறகு ஆர்டர் டெலிவரி வர இருக்கிற புதுப்பிக்கப்பட்ட ஸ்டேட்டஸ் விற்பனையாளருக்கு விசிபிளா இருக்கணும். இன் ரிட்டர்ன் ரிட்டர்ன் ஆன ஆர்டரை ட்ராக் செய்யணும். ஆர்டர் விற்பனையாளருக்கு ரிட்டர்ன் ஆன பிறகு விற்பனையாளருக்கு எந்த ஆர்டர்கள் ரிட்டர்ன் ஆகி இருக்கு என்பதை விற்பனையாளர் கண்காணிக்க முடியணும். ஆர்டர் சம்பந்தமா டிக்கெட் எழுப்பி ட்ராக் செய்யணும். விற்பனையாளர் ஆர்டர் சம்பந்தமான கம்ப்ளைண்ட்டுகளை Seller நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட்டுக்கு dashboard ல இருந்து எழுப்பும் அம்சம் இருக்கணும். ஒவ்வொரு பொருளுக்கும் செல்லிங் பிரைஸ், சரக்கு குவான்டிட்டி லைவா அப்டேட் ஆகணும். சரக்கு தொடர்ந்து லைவா அப்டேட் ஆகணும்.
இதை பத்தி மேலும் தெரிஞ்சுக்க O N D C இணையதளத்தில் உள்ள O N D சியோட நிர்வாக மற்றும் கொள்கைகள் பகுதியை பாருங்க. அத்தியாயம் இரண்டில் விளக்கப்பட்டுள்ள O N D C வணிக விதிகளை படிங்க. ஆர்டர் மேனேஜ்மெண்ட் செயல்பாட்டுல விற்பனையாளர் குழுவுல சில பரிந்துரைக்கப்பட்ட ரிப்போர்ட்டுகள் இருக்கு. இதுல முதலாவது இது மாதிரி ஃபுல்ஃபில்மெண்ட் ரிப்போர்ட்டுகள். ஆர்டர் ரிப்போர்ட், ஆர்டர் மற்றும் ஃபுல்ஃபில்மெண்ட் ஸ்டேட்டஸோட ஒரு விரிவான ரிப்போர்ட் தான் இது. பிக்கப் ரிப்போர்ட், பிக்கப் செய்யப்பட வேண்டிய ஆர்டர்கள் அல்லது திரும்பவும் முயற்சி செய்யறது சம்பந்தமான ரிப்போர்ட் தான் இது. ரிட்டர்ன்களின் ரிப்போர்ட், அனைத்து ரிட்டர்ன் செய்யப்பட்ட ஆர்டர்களின் விவரம் மற்றும் ஒவ்வொரு ரிட்டர்னுக்கான ரிவர்ஸ் ஷிப்மெண்ட் ஸ்டேட்டஸ் இருக்கிற ரிப்போர்ட் தான் இது. பிறகு இன்வாய்ஸ் பேமெண்ட் ரிப்போர்ட்டுகள்ல இருக்கிறது. கமிஷன் இன்வாய்ஸ்கள், அனைத்து மாதாந்திர கமிஷன் இன்வாய்ஸ்களை இதுதான் ட்ராக் செய்யும். பரிவர்த்தனைகளுடன் கூடிய கமிஷன் இன்வாய்ஸ் ரிப்போர்ட், கமிஷன் இன்வாய்ஸோடு இணைக்கப்பட்ட அனைத்து ஆர்டர்களின் பரிவர்த்தனை விவரங்களை சரிபார்க்கிற விரிவான ரிப்போர்ட். பரிவர்த்தனை ஐடி அளவில் யூடிஆர் விவரங்களுடன் கூடிய பேமெண்ட் ரிப்போர்ட்டுகள். பெண்டிங், ரத்து செய்யப்பட்ட மற்றும் ரிட்டர்ன் செய்யப்பட்ட ஆர்டர் ரிப்போர்ட். ரத்தான ஆர்டர் பேமெண்ட் விண்டோ மூடல, அதுல ரிட்டர்ன் செய்யப்பட்ட ஆர்டர் காரணங்களால இதுவரை செலுத்தப்படாத எல்லா ஆர்டர்களோட விவரங்களும் இந்த ரிப்போர்ட்ல இருக்கு. பிறகு ஜிஎஸ்டி ரிட்டர்ன்களை தாக்கல் செய்ய உதவும் சம்மரி தகவலை கொண்ட டாக்ஸ் ரிப்போர்ட். இறுதியா சிஸ்டத்துல இப்போதைய சரக்கு, நுகர்வு விகிதம், தயாரிப்பு காலாவதி தேதி, சரக்கு நிலை விவரங்கள் இருக்கிற இருப்பு ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட். ஆர்டர் மேனேஜ்மெண்ட்ல நிச்சயமா நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா வெற்றிகரமா விற்பனை செய்யறதுக்கான ஒவ்வொரு விற்பனையாளரோட பயணத்திலும் இது ரொம்ப முக்கியமான படிகள்ல ஒண்ணு. ஒரு முறையான ஆர்டர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தை உருவாக்குறது குறித்த இந்த வீடியோல ஆர்டர் மேனேஜ்மெண்ட் dashboard வழியா விற்பனையாளர்களுக்கு ஆர்டர் தெரிவு நிலை, ஒரு ஆர்டர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தை உருவாக்குறதுக்கான வழிகள், ஒரு ஆர்டர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தின் செயல்பாடுகளை ஆராய்ந்து பார்த்தோம். அது பின்பற்றும் செயல்முறையை பத்தி விவாதிச்சோம். விற்பனையாளர் குழுவுல பரிந்துரைக்கப்பட்ட ரிப்போர்ட்டுகளோட முக்கியத்துவத்தை பத்தி நாம பார்த்தோம். அடுத்த வீடியோல விற்பனையாளர் ரத்துகளை நிர்வகித்தல் என்ற தலைப்பை ஆராய்வோம். அது என்ன சொல்ல வருது? அடுத்த வீடியோவை கிளிக் செஞ்சு தெரிஞ்சுக்கங்க.